வணக்கங்க. மனிதர்கள்லேயே இரண்டு வகை இருக்காங்க. இரண்டு வகையான மனிதர்கள் இருக்காங்க. ஒன்று, எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு இருக்கிறவங்க, இப்படித்தான் வாழணும் அப்படின்னு வகுத்துக்குன்னு வாழறவங்க இருக்கிறாங்க. இந்த எப்படி வேணாலும் வாழலான்றவங்க அவங்க வந்து வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, சரிப்போ அப்படின்னு ஒரு கேஷுவலாக இருப்பாங்க. இந்த இப்படித்தான் வாழணும், நான் இப்படி தான் இருப்பேன், இந்த இது மட்டும்தான் எனக்கு அப்படின்ற மாதிரி வாழறவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்லாம் வருங்க. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அந்த பிரச்சனைகளிலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு போராடணுங்க. போராடி தாங்க மேலே வரணும். போராடுவோமே. நம்ம ஒரு நேர்மையான பாதையில் செல்கிறோன்றக்குள்ளே பிரச்சனைகளை கண்டு நாம் ஏன் பயப்படணும்? பயம் தேவையில்லைங்க. அவங்க அவங்க வழி வேறு, நம்ம வழி வேறு. அந்த வழியிலையும் பிரச்சனைகள் வரும், ஓரளவுக்கு தான் வரும். நம்ம வழியில் அதை விட அதிகமாக வரும். சமாளிப்போம். நன்றிங்க.